Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை registration ஃபீஸை வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பதிவுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். மெயினாக வந்து நிறையா பேர் வந்து இந்த ஜப்தி பண்ண சொத்துக்களை வாங்குறதுக்கு நிறையா பேர் விரும்புவாங்க. ஏன்னா வந்து அதை வந்து கொஞ்சம் காசு கம்மியாக வந்து நம்மளால் வந்து அதை வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறனால அதை வந்து கம்மியான ரேட்டில் வாங்குறதுக்காக நிறைய பேர் விரும்புவாங்க. அப்படி விரும்பி வாங்குற சொத்துக்களை வந்து நம்ம நம்ம பேரில் மாற்றுறதுக்கு, registration பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம registration ஃபீஸ் வந்து கட்ட வேண்டியது வருது. ஸோ அதனால வந்து அந்த அந்த மாதிரி சொத்துக்களை வாங்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு அமௌண்ட் வந்து செலுத்த வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய பேர்டனாக இருந்தது. ஸோ இதனால் வந்து அந்த பத்திரப்பதிவுத்துறை தலைவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த registration ஃபீஸை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் வந்து பரிசீலனை பண்ணி இப்போ வந்து ஒரு ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு சொத்தை வந்து நம்ம அடமானம் வைக்கிறோம், அந்த அடமானம் வச்சு கடன் நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்த முடியல அப்படின்னா அந்த சொத்து வந்து ஜப்திக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ஏலம் விடுவாங்க. அப்போ ஏலம் விட்டுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏலத்தில் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம அந்த ஏலத்தை வந்து அந்த சொத்துல வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து விற்பனை சான்றிதழ் அப்படின்னு ஒரு சான்றிதழ் தருவாங்க. அதாவது பேங்க் ஏலம் விட்டாங்கன்னா பேங்க் தருவாங்க, இல்லை வந்து ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி வந்து ஏலம் விட்டுருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து விற்பனை சான்றிதழ் அப்படிங்கிறத ஒன்று தருவாங்க. அதை வந்து ப்ராப்பராக வந்து நம்ம பத்திரப்பதிவு துறையில் ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த சொத்து நம்ம பேரில் வந்து கன்வெர்ட் ஆகும். அப்படி நம்ம அந்த சொத்தை நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நாலு பர்சன்டேஜ் வந்து நம்ம registration ஃபீஸ் வந்து கட்ட வேண்டியது இருக்குது. அதை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு சதவீதமாக வந்து மாற்றிருக்காங்க. அப்போ வந்து ஒரு ரெண்டு சதவீதம் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு. அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து நமக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அப்போது இது வந்து ஒரு நல்ல சைனாக தான் வந்து பார்க்குறோம். ஏன்னா வந்து ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம்னு வந்து நம்ம வாங்குறப்போ நமக்கு ஒரு ஒரு கணிசமான அமௌண்ட் வந்து நமக்கு குறையுது. இது வந்து பெரிய வரவேற்பு தக்கதாக இருக்குது. ஸோ இது உடனடியாக அமலுக்கு வருமா அப்படின்னா கிடையாது. இது வந்து பத்திரப்பதிவு துறையிலேருந்து அந்த சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரணும். அதை வந்து அரசிதழில் வந்து வெளியிடுவாங்க. அந்த அரசிதழில் வெளியிட்டதுக்கு அடுத்த நாள்லேருந்து இது வந்து நடைமுறைக்கு வரும். இப்போ வந்து ஜிஓ மட்டும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பத்திரப்பதிவுத்துறை தலைவர் வந்து சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இது சி விரைவில் வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரி வந்து விற்பனை சான்றிதழ் மூலமாக நான் ஒரு registration வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து நமக்கு registration ஃபீஸ் வந்து நாலு பர்சன்டேஜ்லேருந்து ரெண்டு பர்சன்டேஜாக வந்து குறையுது. ஸோ இது எல்லாமே வந்து பத்திரப்பதிவுக்கு உண்டான வழிமுறைகளை எளிதாக்குறக்கும் அதிக பேர் வந்து இந்த பத்திரப்பதிவில் வந்து பண்ணணும் அப்படிங்கிறக்காகவும் வந்து நடைமுறை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.